சிவந்தி வேலை நாட்டிந்திவந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் திருச்செந்தூர் குரு பெருமாருடைய கோவிலுக்கு வந்திருக்கிறோம் அங்கு சிவந்தி

கொற்கே கொடவளட்டார் மடம் பட்டணக்கரை நாடாளுமன்ற மடம் ஆறுமணி ஏறி ஐயனார் மடம் இத்தனை மடங்களும் இருக்கிறது இத்தனை மடங்களும் இன்று ஓரளவுக்கு எல்லா மடமும் ஒரு பனி ஃபங்க்ஷன் பண்ணுற அளவில் இருக்கு அதில் எந்த எல்லாருக்கும் தனித்தனி மடத்துக்கு அவங்கவங்க சமுதாயத்து மடத்தை சார்ந்தவங்க அத்தனை பேரும் அதுக்கு பொதுச் செயலாளர் தலைவர் பொருளாளர் இந்த போஸ்டில் எல்லாரும் இருக்காங்க அதனால எல்லா மடத்தையும் இப்போ நாங்கள் வந்து இது ஐநூறு இங்கே சீவந்தி மடம் வந்து ஐநூறு ஆண்டு காலமாக இருக்கு ஐநூறு ஆண்டு காலமாக இந்த மடம் ஒன்று ஒன்றும் இல்லாமல் இப்போ ஒரு கடும் முயற்சி எடுத்து எல்லாருடைய ஒத்துழைப்போடு அது உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட கல்யாண மண்டபம் கட்டிட்டோம் மேலே நாலு ரூம் கட்டியிருக்கோம் மேலே அதுக்கு மேலே ஒரு ஹால் கட்டியிருக்கோம் ஒரு அந்த ஹாலில் வந்து எத்தனை பேர் வேணாலும் தங்கிக்கலாம் மீட்டிங் நடத்திக்கலாம் இவ்வளவு வசதியை நாங்கள் செய்திருக்கோம் இன்னும் அதை முடிக்கவில்லை இந்த அரபுற வேலை கொஞ்சம் இருக்குது எதையும் முடித்து திறப்பு விழா வெகு சலவிலை நடத்தி விட நடத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு இந்த இந்த ஒரு இக்கட்டான நிலைமையில் நம்மளுடைய மக்கள் வந்து பெரும் வெள்ள பாதிப்பினால் ஏகப்பட்ட பேர் பாதிச்சிருக்க பாதிப்படைஞ்சிருக்காங்க அதற்காக நமது உறவுகள் அதாவது சென்னை வாழ் உறவுகள் அத்தனை பேர் அண்ணன் தலைமை நம்முடைய ரவிக்குமார் பல்லாவரம் அவர்களுடைய தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் அவர் அவரது தலைமையில் இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்கள் நிறைய பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த பொருள்களை நாம் எந்த நட உறவுகளுக்கு அதாவது எந்தெந்த ஊர்களுக்கு கொடுக்கலாம் என்ற அவர் நிலைமையை எடுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம் அதோடு இங்கே வருகின்ற அத்தனை உறவுகளும் ஒவ்வொரு உறவுகளும் நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த கன்சர்ன் செக்ரட்டரியையோ அல்லது தலைவரையோ பேசி வரும்போது இந்த வீணா ரூபாயை கொடுக்காம அந்த குறைஞ்ச வாடகையிலையோ குறைஞ்ச இதுலேயோ கொடுத்து அங்கே தங்கிக்கலாம் அது வந்து கொஞ்சம் காலம் ஆகும் உடனே அதை செய்திட முடியாது அதை நம்ம செய்துவிட்டு கொஞ்சம் பெரிய பொது முறைகள் அது நடக்கும் அதோடு மாத்திரமல்ல நீங்கள் வந்து இந்த மடம் வந்து கிட்டத்தட்ட நம்ம பாண்டிய மன்னர்களுடைய காலத்துல கொடுக்கப்பட்டது இது வந்து மிக தெசுந்தூர் கோயிலுடைய கோபுர வாசலுடைய தலை அதாவது கோபுர வாசலுக்கு நேர் எதிர்த்து யார கேட்டாலும் கோட்டை தெரு என்று சொல்கின்ற ஒரு பெயரை இந்த அளவுக்கு ஒற்றுமையும் வந்து நம்ம ஆட்கிட்ட ஒண்ணுமே இல்லை இதுக்கு முந்தி அதையும் எழுதிதான் இப்பொழுது வந்து கொஞ்சம் உணர்வுகள்லாம் எல்லாருக்கும் கொஞ்சம் வந்திருக்கு விசாகத்துக்கு அன்னதானம் விசாகத்துக்கு அன்னதானம் ஏழு மடமும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அன்னதானம் போடுறோம் இந்த அன்னதானல்லாம் நீங்க மேல செலவு பண்ணி ஒரு பத்தாயிரம் பேர் இந்த அன்னதானத்தை சாப்பிட்டு போறாங்க இதெல்லாம் சென்னையில் இருக்கிற வேண்டிய நட்பர்கள்லாம் மிகப்பெரிய அதிகாரிகள் வேண்டிய எல்லாம் கொடுத்து உதவி இருக்காங்க அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது எந்த காரணத்தை கொண்டாலும் இந்த உறவுகள் வந்து இந்த தொடர்பு வேண்டும் என்று எல்லா மனத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறீர்கள்

அது வந்து வேற ஒரு மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒற்றுமை இல்லாம அந்த அப்படி நின்று போச்சு அந்த மாசி திருவிழா திருவிழா மாசி திருவிழா ஒன்னாவது மாசி திருவிழா வந்து ஒன்னாவது கிடையாது ரெண்டாவது திருவிழா தான் இருக்கு இந்த ஆரம்பமே இரண்டாவது திருவிழா தான் ஆரம்பிச்சிருக்கேன் மண்டபப்படியே ஆரம்பிக்க அந்த ஒன்னாவது எப்படியாவது வாங்கணும் நாம எல்லாருடைய ஒத்துழைப்பையும் சேர்ந்து அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி அவர்களும் நமக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அந்த ஒன்றாவது மண்ட மண்டபடியை வாங்கி நம்முடைய சமுதாயத்தை ஒரு தலை நிமிர்ந்த சமுதாயமாக நாம் தலை அதாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை எல்லாருடைய மக்களுடைய உணர்வுகளையும் நாம் பிரதிபலிக்கணும் அந்த ஒன்றாவது திருவிழாவில் அந்த மரியாதை வாழ்வதற்கான நகர்வுகள் நடந்து கொண்டு வந்து கொடுத்து அதுக்கு வேண்டிய முயற்சிகள் தான் செய்துகிட்டு இருக்கோம் அந்த பட்டயத்தை வாங்கி நம்ம வந்து எல்லா மதத்தினுடைய சார்பாகவும் அதை கொண்டு போய் நம்ம தான் ஏற்கனவே கல்வெட்டுக்கு ஒரு பெனிஷன் கொடுத்துருக்கேன் அதாவது இந்த கல்வெட்டுகள்லாம் எங்க பேருகளெல்லாம் அழிக்க கூடாதுன்னு சொல்லி பேருகள் எல்லாம் அழிச்சிருக்காங்க குடும்ப பேர்கள்லாம் குடும்பமாருன்னு போட்டு போர்டு போட்டிருக்கோம் அந்த குடும்பமார் இந்த மாட குடும்பம் குடும்பமாரு பேர் போட்டிருக்கோம் நம்ம எல்லாருமே குடும்ப வகையா சேர்ந்தவங்க அதனால குடும்பம் போட்டிருக்கோம் அந்த குடும்பம் எல்லாம் எல்லாம் அடிச்சிருக்காங்க அதெல்லாம் பெயிண்ட் வச்சு அடிச்சிருக்காங்க அதெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது பழமையை கார்ந்து கொண்டும் மாற்றம் மாற்றாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்க கலெக்டருக்கு கொடுத்திருக்கோம் அது போக தொல்புரங்கள் நாங்க எதுக்கும் இண்டிவிஜுவல் எங்களுடைய தமிழ் சிவந்தி நாட்டார் மனத்தினுடைய சார்பாக கொடுத்து போட்டுருக்கேன் இதுக்கப்புறமும் இந்த எல்லாருமே சேர்ந்து இந்த இதை வாங்கணுங்கிற ஒரு முழு எண்ணம் எல்லார்டும் இருக்கு அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் நாம மாத்திரம் ஒருத்தர் ஒரு ஆள் மாத்திரம் செய்து எந்த பிரயோஜனமும் செய்திட முடியாது செய்ய முடியாது அதோட அவங்க எல்லாம் ரொம்ப ரவிக்குமார்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஆள் அவர் அங்க இருந்து இங்க வந்து நேற்று நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு இருந்து பேசுறாங்க வந்துடுவாங்க பன்னெண்டு மணி நாங்கள் நாங்க எங்கள்கிட்ட பன்னெண்டு மணி ஆகும் என்னாச்சு நீங்க ரூம் திறந்து வச்சிருங்க வந்துடுவாங்க காலையில நான் எப்படியாவது வந்துருவேன் எங்களுக்கு வர வர்றதுக்கு இதே கிடையாது வேற வழியில சுத்தி தான் வந்துருவோம் அதனால கட்டாயம் வந்துருவோம் அதனால நாங்க வந்து காலையில என்ன பண்ணணுமோ அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப் உதவியை நாங்க பண்ணுவோம் எல்லா ஏற்பாடும் அவங்களுடைய ஏற்பாடு அதாவது சென்னை வாழ் மக்களுடைய ஹெல்ப் லைனுடைய எங்களுக்கும் அதுக்கு எந்த வித சம்மந்தமும் கிடையாது நாங்க உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவோம்

இந்த பத்து பைசா துட்டு இல்லாம இருந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு வேண்டிய பிரெண்ட்ஸ் சாருக்கு வேண்டிய பிரெண்ட்ஸ் இவருக்கு வேண்டிய பிரெண்ட்ஸ் அமருக்கு வேண்டிய பிரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நாங்க ஒரு கூட்டு முயற்சியாக உட்கார்ந்து பேசி நான் வந்து ஒரு சப் சப்டிவிஷன் இன்ஜினியர் டீசல் இன்ஜினியரா இருந்து ரிட்டையர்ட் ஆகி வெளியே வந்திருக்கேன் அதனால ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆபீசர் அப்போ அந்த ஒரு போஸ்ட்ல இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஹை லெவல் போஸ்ட் ஆட்கள்லாம் தெரியும் அவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் உதவி பண்ணிருக்காங்க அவங்களும் கொஞ்சம் படம் தர வேண்டிய இது இருக்கு அந்த அளவுக்கு அவங்க உதவி பண்ணியிருக்காங்க அதோட எல்லா மக்களும் ஒரு ஒரு இரண்டு இரண்டு தடவை வந்திருக்கோம் தடவையும் நாலு ஒரு மூணு ஏழு லட்சம் ரூபாய் சென்னை வாழ் மக்கள் கொடுத்து உதவி இருக்காங்க சென்னை வாழ் எங்களுக்கு கொடுத்து உதவி இருக்காங்க அதனால இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் ஒரு அஞ்சாறு லட்சம் ரூபாய்க்கு வேலை இருக்கு அந்த வேலையும் நாங்கள் செய்து முடித்து விட்டு மண்டபத்தை திறந்துருவோம் அது எந்த மாற்றமும் இல்லை அது எவ்வளவு சீக்கிரமா திறக்க முடியுமோ அதை செய்வோம் அது தம்பி இதுல வந்து அதாவது உங்களுக்கு இவ்வளவு உதவிகளும் அவங்க ரெண்டு பேரும் அங்க பண்ணிருக்காங்க அதாவது பல்லாவரம் ரவிக்குமார் வந்து அவ்வளவு பண்ணி கொடுத்துருக்காரு அதனால நீங்க வந்து எவ்வளவு நல்ல பண்போ இதோட செய்துட்டு இருக்குமோ அதுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம் அதற்கு நாங்கள் எங்க எங்களால் இயன்ற உதவியை நிச்சயமாக அந்த பணியை நாங்கள் சிரமமாக சிரமமாக சிரமத்து பணி விட நான் இருந்து ஒவ்வொரு இடையும் வந்துட்டு போகும்போது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுபா செலவாகும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னுடைய பாக்கெட் பணி நான் செலவு பண்ணி வந்துட்டு இருக்கேன் ஆசிய செயலாளருங்கிற முறையில் நான் அவ்வளவு செலவு பண்ணி என் சொந்த காசை செலவு பண்ணி வந்திருக்கேன் அஞ்சு மீசா வந்து ஒரு காபி முடியும் கொடுத்துருக்க மாட்டோம் அவ்வளவு நேர்மையாக இந்த கட்டிடத்தை கட்டியிருக்கோம் அதனால இந்த பில்டிங் எவ்வளவு வந்துருக்கு